பாருங்க, இந்த கல்யாண பொண்ணுக்கு டெக்கரேஷன் பண்ணுவாங்களே அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஏ சால் எதுக்கு போட்டிருக்கீங்க? வயிற்றுக்கு மறைக்கிறதுக்கா? பரவாயில்ல, நிறைய பெண்கள் அப்படிதான் போடுவாங்க. அவங்க தூக்கி கழுத்துல போட்டுருவாங்க, நீங்க வயிற்றுக்கு போட்டீங்க.
ஏய், கரெக்டா தான் போட்டேன் நானு.
நீங்க கரெக்டாக தான் போடுவீங்க.
நீ சொல்லிப்ப. என்ன சுத்தி சுத்தி வளைச்சு வளைச்சு எடுக்கிற?
உங்ககிட்ட ஒரு கேள்வி.
உன்கிட்ட ஒரு கேள்வி அப்படிதான் கேட்கணும்.
உங்ககிட்ட ஒரு கேள்வியா?
ஆமா, வாங்க போங்க எனக்கு.
உங்ககிட்ட இப்போ நான் ஒன்று சொல்றேன் இருங்க.
ஆ,
பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது எதனால சொல்றாங்க, அது ஏன் சொல்றாங்கன்றதை நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டா?
எதனால சொல்றாங்க? ஆ சரி சொல்லு.
இப்போ கேள்வி அப்புறமா வேற வீடியோவில் கேட்டுக்கிறேன்.
ஆ,
இப்போ இதை சொல்கிறேன். பெண் புத்தி பின் புத்தி எதனால் சொல்கிறாங்க
பின்பு எதனால பின்னாடி தான் யோசிப்பாங்க அப்படின்னு.
அப்படி? அதை தான் அதை ஏன்னு நான் இப்போ ப்ரூவ் பண்ணுறேன் உங்களுக்கு, ஓகேவா?
ம்.
இப்போது ஒரு சுதந்திர சுதந்திரன்னு வேணாம், ஒரு தியாகிகள் பேர் ஒரு நாலு பேர் சொல்லுங்கள். தியாகிகள்னு சொல்லுவாங்கள்ல அவங்கள
இப்படி டப்புன்னு கேட்டா எப்படி ஞாபகம் வரும்?
சொல்லுங்க. ஒரு ஒரு தியாகி பேர் கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
தியாகி, ம், தியாகி அன்னை தெரசா, சேகுவார், அப்புறம் வேற யாரு, காந்தி, அப்புறமேட்டு வந்து வேற யாரு நம்ம சுதந்திர தியாகிங்க, அண்ணா, எம்ஜிஆர், ஆ, ஜெயலலிதா, இவங்களாம் தியாகி தான்.
தியாகிகள்ன்ட்டு. ம் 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 அப்புறம் இவர் ரஜினிகாந்த், கமலஹாசன் இவங்கெல்லாம் இல்லையா?
இந்த மாரி தான் நான் நீ என்ன சொன்ன, அஞ்சு கேட்டேன், ஆனா நான் ஏழு சொல்லியிருக்கேன்.
பெண் புத்தி பின் புத்தின்றது இப்போ இப்போ ப்ரூவ் பண்றேன் பாருங்க. இவ்வளோ பேர் சொன்னீங்களே, உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்த கணவர் பேரை சொன்னீங்களே, ஒரு தியாகி தானே?
ஆ. ஆமா, ரொம்ப தியாகி பாப்பா நீ.
ஆ? எல்லா கணவருமே தியாகிங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க க தியாகிங்க பேர் சொல்லணும்னா கணவரை தான் சொல்லணும் மனைவிகள். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குங்க. சரி, நம்மளுக்கே வாழ்க்கை கொடுத்துருக்காரு, இவர் எவ்வளோ பெரிய தியாகி இவரு அப்படின்னு சொல்லணும்.
ஆமா, ரொம்ப
அது தெரியாம இருக்கிறதுனால தான் பெண் பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்றாங்க ஷார்ட்டா.
ம்ம்.
இதுக்காக தான் சொன்னது. வெரி வெரி பேட்.
தியாகி, ரொம்ப தியாகி போங்க.
நீங்க உங்க வேலையை ஆரம்பிங்க. மிரை ஆரம்பிங்க உங்க வேலையை.